பொன் பாலகணபதி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே வாக்கு சேகரிக்க தேசிய மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் நம்முடைய பொன்னேரி பகுதிக்கு வரவுள்ளதால் நம்முடைய பொன்னேரி வாக்காளர் பெருமக்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களே, நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழக ஏழை எளிய மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை வழங்கக்கூடிய ஒரே பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர்களுடைய எண்ணற்ற திட்டங்களை நேரடியாக பயனாளிகளின் வங்கி கணக்கில் செலுத்தக்கூடிய ஒரே பிரதமர் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அவர்களுடைய நல்லாசை பெற்ற வேட்பாளர் அருமை சகோதரர், ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், நன்கு படித்தவர், இங்கு உள்ள மக்களின் அனைத்து பிரச்சனைகளையும் நன்கு அறிந்த ஒரு நபர் அருமை தோழர் பொன் பாலகணபதி அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களே, நம்முடைய பகுதியில் உள்ள சாலையோர வியாபாரிகளுக்கான கடன் திட்டம் மூலமாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தமிழகத்தில் மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டு பல்வேறு வங்கிகளின் மூலமாக முன்னூறு புள்ளி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் வழங்கிய ஒரே சின்னம் நம்முடைய தாமரை சின்னம் என்பதை மறந்துவிடாதீர்கள். வாக்காளர் பெருமக்களே, இதுபோன்று எண்ணற்ற திட்டங்களை தமிழக மக்களுக்காக வழங்கிய ஒரே சின்னம் தாமரை என்பதை மறந்துவிடாதீர்கள். வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தாய்மார்களே, நம்முடைய கிராமப்புறங்களில் உள்ள
அடுத்த கண்டென்ட்டுக்கு.